மகாவிஷ்ணுவின் ஐந்தாவது அவதாரம் வாமன அவதாரம். ஏன் அவர் இந்த அவதாரத்தை எடுத்தாருன்னு நான் எக்ஸ்பிளைன் பண்றேன். வாமனம் தோற்றம் எப்படி வந்தது நான் மொதல் எக்ஸ்பிளைன் பண்றேன். விஷ்ணு அதிதி என்ற தேவி மற்றும் கஷ்யப்பா முனிவர்கள் மகனாக ஒரு சிறிய பிரம்மனா பையனா பிறந்தாரு. இதுவே வாமன அவதாரம் அப்படின்னு சொல்லுவாங்க. கதை கொஞ்சம் சுருக்கி சொல்றேன். மகாபலின்னு ஒரு மிகப்பெரிய சக்தி வாய்ந்த அசுரன், தீய தேவன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் அவர் நல்ல தன்மையும் தர்மத்தையும் கொண்டவர். அவர் பிரகலாதா பேரன். பிரகலாதன் விஷ்ணுவின் பக்தன். மகாபலி தனது புண்ணியமும் சக்தியாலும் பூமி, ஸ்வர்க்கம், பாதாளம் என மூன்று உலகையும் கைப்பற்றினார். இதை அறிந்த தேவர்கள் விஷ்ணுவிடம் புகாரும் செய்தார்கள். அதனாலதான் மகாவிஷ்ணு வாமன அவதாரம் எடுத்தார். வாமன அவதாரம் அப்படின்னு சொல்லும் போதே த்ரிவிக்ரமன் பேருக்கு கூட ஒரு பெரிய பங்கு இருக்கு. வாமனன் மகாபலியை போய் சந்திக்கும் போது மகாபலியிடம் 3 அடிக்குள் வரும் நிலத்தை மட்டும் கேட்டார். மகாபலியும் அதுக்கு ஒப்புக்கொண்டார். Because மகாபலிக்கு யார் என்ன கேட்டாலுமே செஞ்சு கொடுக்கிற ஒரு தன்மை இருக்கு. முதல் அடியில் பூமியை, இரண்டாம் அடியில் ஸ்வர்க்கத்தை, மூன்றாம் அடிக்கு இடமில்லைன்னு அறிந்த மகாபலி தன் தலையை மூன்றாவது அடிதாக தந்தார். விஷ்ணுவும் மகாபலியின் பக்தி மற்றும் பணிவால் மகிழ்ந்தார். ஒவ்வொரு வருடமும் அவர் தனது மக்கள் மீது பார்வையிட ஓணம் நாளில் பூமிக்கு வருவாரு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்த அவதாரம் பத்தி தெரியணும்னா கண்டிப்பா நம்ம aathiraiCraftZ அக்கௌண்ட்டை ஃபாலோ பண்ணுங்க. நன்றி.